ஓம் நமச்சிவாயா. இப்போ நாங்கள் வந்து திருவீழிமிழலை வந்திருக்கோம். திருவீழிமிழலை வந்திருக்கோம். ரொம்ப சூப்பரான கோயில், மூவரால் பாடப்பெற்ற தலம். இவர் கிட்டத்தட்ட திருஞான சம்பந்தரே நூற்றி எண்பது பாடல் பாடியிருக்காரு. ஐம்பது பாடலுக்கு மேலே அப்பர் பாடியிருக்காரு. ஒரு பதிகம் சுந்தரர் பாடியிருக்காரு. ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோதல். படிக்காசு அவங்களுக்கு வந்து அப்புறம் கொடுக்குறாரு. சாமிகிட்ட படிக்காசு பெற்று பஞ்சத்தெல்லாம் போக்குறாங்க. ஆயிரம் மலர் கொண்டு விஷ்ணு வந்து தன்னுடைய சக்கரை இழந்து போன சக்கரத்தை பெறதுக்காக இங்கே வந்து அபிஷேகம் பண்ணுறாரு. ஒரு மலர் இல்லாமல் போனதுனால தன்னுடைய கண்ணையே எடுத்து இறைவனுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறாரு. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு தலம் திருவீழிமிழலை. ஓம் நமச்சிவாயா. எம்பெருமானே, சுந்தர குஜால அம்பிகை.
தருமபுரம் பி சுவாமிநாதன் பாடியிருப்பாரு. மேனியில உள்ள என்னமோ ஊற மாதிரி இருக்கு, அந்த மாதிரி இருக்கு.
ஓம் நமச்சிவாயா. சிவ சிவா எம்பெருமானே. திருமண கோலம், காலசம்ஹாரம், திருமால் ஆயிரம் மலர்களால் வழிபட்டது. ஓம் நமச்சிவாயா. போர்டே போட்டிருக்காங்க, திருமால் ஆயிரம் மலர்களால் வழிபட்டது திருமணக்கோலம் காலசம்ஹாரம். கோயில் கும்பாசாகி பல வருஷங்கள் ஆக மாட்டிருக்கு. மாதப்படி. ஓம் நமச்சிவாயா. எம்பெருமானே, நந்தியம்பெருமான், நந்தியம்பெருமான் பாத நகைமலர் மலைமேல் வைப்போம். வந்திரே அடியில் தானும் வானவர் மகட ஓடி பந்தியின் மணிகள் சிந்த வேந்திர படையால் தாக்கி அந்தியும் பகலும் தொண்டர் அழகிடும் குப்பையாக்கும் நந்தியம்பெருமான் பாத நகைமலர் மடிமேல் வைப்போம். நந்தியம்பெருமானே. ஏப்பா தங்கவேலு, கோயில் நல்ல பெரிய கோயிலுப்பா, ரொம்ப சிறப்பான கோயிலுப்பா.